Bakthi Glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஜோதிடக்கலை ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலே உயரிய கலையாம் தெய்வீக கலை என்று போற்றப்படக்கூடிய ஜோதிடம். ஜோதிடக்கலை தான் உயர்ந்தது. அதில் தான் எல்லாமே சொல்லலாம். நீங்கள் யார், என்ன ஆக போகிறீங்க, ஏன் பிறந்தீங்க, என்னவா ஆக போகிறீங்க, உங்களுக்கு கண்டங்கள் எப்போ வரும், நோய் நொடிகள் எப்போ வரும், உங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும், புத்திரபாக்கியம் எப்போ கிடைக்கும், உங்களுடைய முடிவு காலம் எல்லாமே சொல்லலாம். பிறப்பு முதல் இறப்பு வரை சொல்லக்கூடிய ஒரே கலை ஜோதிடக்கலை தான். இது அந்த காலத்திலே இருந்து வந்தது, புராணத்திலே இருந்து வந்தது. ராமாயண மகாபாரதம் தொட்டு பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய கலையாக இருந்தது. அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் எல்லாமே ராஜகுரு அப்படின்னு ஒருத்தர் வச்சுருப்பாங்க. அவர் எல்லா சாஸ்திரமும் தெரிஞ்சவர். அவர் கேட்டு தான் எல்லாமே செய்வாங்க. போருக்கு போகிறதுக்கு என்றைக்கு போகலாம், நல்ல விஷயம் துவங்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் ஜோதிடக்கலையும் தெரிஞ்சு வச்சுருப்பார். ஜோதிடக்கலை என்றையுமே அழிவில்லாதது. அது தெய்வீக கலை இல்லையா, அதனால் அழிவில்லாதது. ஜோதிடத்தில் எல்லாமே சொல்ல முடியும். பரிகாரங்கள், இறை சக்திகள், என்னென்ன விஷயங்கள் எப்பப்போ நடக்கும், இதில் பலவிதமான பலன்கள் சொல்லப்பட்டு வருது. நட்சத்திரத்தை வச்சு சொல்லலாம், ராசியை வச்சு சொல்லலாம், லக்னத்தை வச்சு சொல்லலாம். அது இல்லாமல் எண் ஜோதிடம், நியூமராலஜி சொல்லுவாங்க. பிறந்த தேதி, அவருடைய மாதம், வருஷம், அந்த கூட்டுத்தொகை வச்சு சொல்லலாம். கையில் இருக்கிற ரேகை வச்சு சொல்லலாம், கைரேகை. நம்மளுடைய சாமுத்திரிகா லட்சணம், நம்ம உடம்புல தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம உருவத்தில் இருக்கிற அந்த தோற்றத்தை பார்த்து சொல்லலாம். பிரசன்ன ஜோதிடம் சொல்லப்படுது. நீங்கள் வரக்கூடிய நேரத்தை வச்சு லக்னம் போட்டு அதை சொல்லலாம். அருள் வாக்கு மூலிமா சொல்லலாம். இறைசக்தியோட அருள் கிடைச்சி அது மூலிமா சொல்லலாம். பிரசன்னங்களே பல்வேறு வகையான பிரசன்னங்கள் இருக்குது. சோழி போட்டு பார்க்குறது, வரக்கூடிய லக்னத்தை வச்சு சொல்கிறது, இதெல்லாமே சொல்லலாம். இதில் நிமித்திய குறி சாஸ்திரம்னு இருக்குது. இது வரைக்கும் யாராவது சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியாது. என்னுடைய தந்தையார் அதை கடைப்பிடிச்சு வந்தார். அடியேனும் அதை கடைப்பிடிச்சு வரேன்.
ரொம்ப நாள் உள்ளவங்க பழங்கால ஜோசியங்களுக்கு தான் அந்த நிமித்தியக்குரிய சாஸ்திரம் தெரியும். அந்த நிமித்தி இருக்கிற சாஸ்திரம்னா ஒருத்தங்க நம்மளை தேடி வரும்போது அவங்களுடைய பார்வை, அவங்க பார்வை எந்த திசையில் படுதோ அந்த திசையை கணக்கு போட்டு அங்கே எந்த கிரகம் இருக்குது, அதனுடைய பலாபலன்கள் என்ன, எல்லாமே சொல்லலாம். இதுவும் பிரசன்ன வகையில் சொல்லக்கூடிய ஒன்று தான் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சொல்லி நாங்கள் அப்பா சொல்லி கேட்டு நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சொல்லுவார். படியன்னு ஓரளவுக்கு சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் பண்ணலாம். அது இல்லாமல் ஜோதிடத்தில் ஓலைச்சுவடிகள் இருக்குது. இதுவும் முனிகர்களால் எழுதப்பட்டது. எல்லாமே நல்லவங்களுக்கு கெட்டதுக்கு, நல்லதற்கு கெட்டதற்கு நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு நிறைய பேர்கிட்ட விசாரித்து தான் போய் பார்க்கணும். இப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள் ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து பார்க்க வேணாம், கண்ணை மூடின்னு போய் பார்த்துடலாம். ஊருக்கு ஒரு ஜோசியர் தான் இருப்பாங்க. ஓலைச்சுவடியை பிரசித்தி பெற்று வைத்தீஸ்வரன் கோயிலில் விளங்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது. நிறைய காப்பி எடுத்து நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஜோதிடர்கள் சொல்லவே வேணாம். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் போட்டிருந்தார், புற்றீசல் போல ஜோதிடர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அது உண்மைதான். ஆனால் அந்த ஈட்டசல் ஈசல் ஒரு நாளைக்கு தான் அந்த ஈசல் இருக்கும், அப்புறம் மறைஞ்சிடும் இல்லையா? அது மாதிரி தான் அவங்க வந்ததும் தெரியாது போனதும் தெரியாமல் போயிடுவாங்க. மக்கள் அவங்களை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அரைக்குறை வந்து ஆபத்துன்னு சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்குது. முழுசும் தெரிஞ்சுக்கணும். நான் யாரையும் விமர்சிக்க மாட்டேன், யாரையும் குறை சொல்ல மாட்டேன். அப்படி வரவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பரம்பரை ஜோதிடர்கள் இப்போ எங்களை மாதிரி இருப்பாங்க, அவங்ககிட்ட கற்றுக்குங்க, வேணான்னு சொல்லலை. நீங்களே வந்து கற்றுக்கிட்டு நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. ஜோதிடத்தில் எல்லாம் தெரியும். நானும் என்ன கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நானும் நிறைய பேருக்கு போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் யாருன்னு சொல்லிக்காமே போய் பார்த்து ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கின்னு வந்து தான் இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு திறமை இருக்கும், அதன்படி சொல்லுவாங்க. பல கண்ணோட்டத்தில் பார்க்கலாம் ஜோதிடம்ன்றது. இதுதான் விரிவாக இந்த ஜோதிடத்தை பற்றி சொல்லிட்டு வரேன். இது எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் சொல்லிட்டு வரேன் மக்களுக்கு. ஒவ்வொருத்தங்க ஒரு ஜோதிட முறையில் இப்போ பா பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டம் மாறி போச்சு, இல்லை நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அதெல்லாம் தற்சமயத்துக்கு மட்டும்தான். பரம்பரை ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய ஜோதிடத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய பலன்கள் தான் நிலைத்து நிற்கும். இதுதான் பண்ணணும். நீங்கள் போங்க, வேணான்னு சொல்ல. அந்த காலத்தில் எம்பிபிஎஸ் டாக்டர் போனாலும் எல்லா நோயும் பார்த்துக்க சரி பண்ணுவார். இப்போலாம் கண்ணுக்கு ஒரு டாக்டர், பல்லுக்கு ஒரு டாக்டர், வயிற்றுக்கு ஒரு டாக்டர், தோலுக்கு ஒரு டாக்டர், எலும்புக்கு ஒரு டாக்டர், இப்படி தான் இருக்காங்க. அப்படி தான் இப்போ ஜோதிடம் வந்துடுச்சு நான் நினைக்கிறேன். அதனால் வரவேற்கிறேன். ஜோதிடம் வந்து ஜோதிடம் நிறைய வருது, வரவேற்கக்கூடிய விஷயம். நிறைய அதனுடைய பரிணாமம் வளர்ச்சி வருவது விசேஷம், எல்லாமே நல்லது தான். இருந்தாலும் பழசு பழசு தான். Old is gold. அப்போ அந்த பழமையான ஜோதிடத்தை தான் மக்கள் விரும்பணும். அதில் தான் தீர்வு உங்களுக்கு முன்னியமாக கண்டுபிடிக்கணும். தற்சமயத்துக்கு உண்டான தீர்வை நீங்கள் போய் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பிரசன்ன ஜோதிடம் பார்க்கலாம், அருள்வா கேட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அடியேன் எப்படி சொல்கிறேன்னா, எல்லாம் தெரிந்தனால ஜாதகத்தை பார்த்து, கைரேகை பார்த்து, எண் கணிதம் பார்த்து, அவர்கள் வரக்கூடிய திசையை பார்த்து, நிமித்திக்குரிய சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய திசையை பார்த்து இதெல்லாம் சொல்லி முடித்து அடுத்ததாக பூஜையிலே அமர்ந்து காளி வாராகியுடைய வழிபாடு மூலிமா அருள்வாக்கு சொல்லி இவ்வளோ விஷயத்தில் அவங்களை தீர்த்து வைக்கிறேன். இதெல்லாமே ஒருத்தர்கிட்ட இருக்கனால பண்ண முடியுது. இது என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லி எல்லாம் என்ன மாதிரி கூட இருக்கலாம், அவங்ககிட்ட கூட நீங்கள் போயிட்டு வாங்க. எல்லாம் தெரிந்த ஒருவரிடம் நீங்கள் சென்று வந்தால் உங்களுக்கு அந்த பலன் முழுமையாக கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் ஜோதிடத்துறைக்கு வரவங்க அதை ரொம்ப ஒரு கலையாக நினைக்கணும். அதை வந்து ஒரு பிஸ்னஸாக நினைக்கக்கூடாது. வியாபாரமாக நோக்கத்தோடு வரக்கூடாது. ஒரு சர்வீஸ் மைண்டடாக வரணும். ஒரு நியாயமான நம்ம தேவையான தொழிலுக்கு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வச்சுக்கலாம். மேலும் மேலும் கற்றுக்க விரும்பணும். எல்லா தொழிலும் கற்றுக்கணும். ஜோதிடன்றது பெரிய கடல், ஆழ்கடலில் போய் முத்து எடுக்கிற மாதிரி தான். அதனால் எல்லாமே கற்றுக்கிட்டு வரணும், அப்படி தான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள். அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை வச்சு பார்க்கும்போது ஒரு பிறந்த நட்சத்திரம், அவருடைய பிறந்த நட்சத்திரம் வச்சு தான் அவருடைய குணாதிசயங்கள் முதல் முதல்ல சொல்லப்படுது. குணாதிசயங்கள் வந்து பிறந்த நட்சத்திரம் வச்சு தான் சொல்ல முடியும். அது இல்லாமல் அவர் மறைவு பெறும் வரை அந்த நட்சத்திரம் தான் அவரிடம் இருக்கும். எந்த கோயில் போனாலுமே உங்கள் நட்சத்திரம் என்ன தான் கேட்பாங்க. ராசியத்திலாம் கூட பரவாயில்ல, அந்த நட்சத்திரம் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. இது நல்லதுக்கு. கெட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதர்வன் வேதத்தில் வரக்கூடிய மாந்திரிக சக்தி செய்யக்கூடியவங்க எல்லாமே உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய தாயாருடைய பெயர், இது தெரிஞ்சாலே போதும், கெடுதல் பண்ணுவாங்க. அதுக்கு தான் பெரும்பாலும் நிறைய பேருக்கு நம்ம நட்சத்திரம் சொல்லக்கூடாது, நம்ம தாயாருடைய பெயரும் சொல்லக்கூடாது. இது ரெண்டு தெரிஞ்சிட்டாலே அவங்க அதுக்குண்டான ம முறைப்படி செய்வோம். ஏன்னா அந்த லைன்லையும் நான் இருந்துட்டு வந்து மாந்திரிக துறையும் தெரியும், ஆனால் நல்லது மட்டும்தான் செய்வேன். அதனால் நட்சத்திரம் வந்து நின்று பேசும். அதனால் ஒரு நட்சத்திரத்தை வச்சு குணாதிசயம் கண்டிப்பாக சொல்லலாம், அவங்கள வாழ்வாதாரம் சொல்லலாம், அவங்க கடைசி நாள் வாழ்க்கை வாழக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சொல்லலாம். இது ஜோதிடத்தில் உண்மையான விஷயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராசிகள், பன்னிரெண்டு ராசிகள். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசியிலுமே மூணு மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த மூணு நட்சத்திரங்களும் சேர்ந்து அந்த பலன் பார்த்து அந்த ராசியுடைய அதிபதி கிரகம் என்னன்னு பார்த்து அதன்படி பலன் சொல்லணும். அந்த கிரகம் எங்கே இருக்குது, அந்த கிரகம் எங்கே பார்க்குது, அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது. சாதாரணமாக கண்டுபிடின்னு சொல்லக்கூடாது ஜோதிடம். அதனால தான் மக்களுக்கு வந்து இதன் மூலிமா நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. அப்போது அதெல்லாம் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, அது படி செய்யணும். அப்போது ராசியை பற்றி பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லலாம். கோச்சார பலன்கள் அதுதான் இப்போ சொல்லிட்டு வரோம் நாங்கள். பல ஜோதிடர்கள் சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் கூட சில பேர் என்ன சொல்கிறாங்க, கோச்சார பலன்லாம் போய் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் நான் சொல்லி பல பேர்கள் அது கரெக்டாக வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம பாட்டு நம்மளுடைய குறிக்கோள் நோக்கி போயிட்டே தான் இருக்கணும். ராசி பலன் உண்மையான விஷயந்தான். விதி, மதி, கதி, யாப்பியம் இதெல்லாம் தான் ஜோதிடத்தில் உள்ளது.
விதின்றது நம்ம விதிக்கப்பட்ட விதி, அதுபடி தான் நடக்கும். கதின்றது சூரியன் ஓடிக்கிட்டே இருக்கணும், அந்த சூரியனை வச்சு அதான் லக்னம், அதை பற்றி சொல்கிறது. மதின்றது ராசி, சந்திரன் வச்சு சொல்கிறது. யாப்பியம் என்றால் எனக்கு ஜாதகமே இல்லைங்க, எனக்கு பேர் தாங்க வச்சுருக்காங்க, அதை வச்சு தாங்க நான் பண்ண முடியும், நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க. நிறைய பேர் அப்படி தான் கேட்பாங்க. பேராசி பார்ப்பீங்களா? நான் எல்லாம் பார்ப்பேன் வாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த பெயருக்கு தான் யாப்பியம்னு பேர். யாப்பியம் என்பது பெயர் ராசி சொல்வது தான். பெரும்பாலும் பெயர் ராசியும் கரெக்டாக தான் இருக்கும். அந்த காலத்துலாம் பேர் வச்சவங்களாம் கரெக்டாக தான் வச்சுருப்பாங்க. அந்த பேர் நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த பேர் மறைய போகிறதில்ல. அந்த பேர் தான் விளங்கிட்டே இருக்கும். அந்த பேர் சொல்ல தான் கூடுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல சொல்ல, ஒரு மந்திரத்தை சொல்ல சொல்ல எப்படி சித்தி ஆகுதோ அது மாதிரி நம்ம பேரை சொல்ல சொல்ல அந்த பேருக்கு சக்தி அதிகமாகும். அப்போ அந்த பேராசி பார்க்கலாம், தவறு கிடையாது. ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு பேராசி பார்க்கலாம், சொல்லலாம், கரெக்டாக தான் இருக்குது. நான் சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கேன். அப்போது விதி, மதி, கதி, யாப்பியம் இதெல்லாம் வச்சு தான் ஜோதிஷம் சொல்லணும். அப்போ ராசியை பற்றி இப்படி சொல்லியிருக்கு. கோச்சார பலன் கண்டிப்பாக உண்மை. கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். பூமியை சுற்றிக்கிட்டே இருக்குது, நவகிரகங்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது, ஏழு கிரகங்களும் சுற்றிட்டு தான் இருக்குது. ராகு கேது நிழல் கிரகங்கள், அது கண்ணுக்கு தெரியாது, மற்ற கிரகங்கள்லாம் தெரியும். ஆனால் அதுதான் பொல்லாத கிரகங்கள். ராகு கேது தான் செய்யறது போல் வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. நன்மை தீமையை வகுத்து கொடுக்கறது, நல்லது கெட்டதை பார்த்து பண்ணுறது எல்லாமே ராகு கேது தான். அது கொடுத்து சனி பகவான் அதுக்கு தண்டனை கொடுப்பார். நல்லவங்களுக்கு நல்லது செய்வார், கெட்டவங்களுக்கு கெட்டது செய்வார். இதுதான் உண்மை விஷயம். இந்த மூணு கிரகங்கள் தான் பொல்லாத கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ராசி பத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் சொல்லியிருக்கேன். நவ கிரகங்கள் வந்து உண்மையான விஷயம் தான். சூரியன் சந்திரன் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். மற்ற ஐந்து கிரகங்களும் நம்ம தொலைநோக்கு பார்வையில் பார்த்தா தெரியும். டெலஸ்கோப் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அதுக்குன்னு உண்டான இடங்கள்லாம் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க அது சுற்றிட்டு தான் இருக்குது. அந்த நிழல் கிரகங்கள் தெரியாது, ஆனால் அதுக்கும் பலன் உண்டு. கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் அந்த ராகு. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போ ராகு கேது வழிபடுறது எவ்வளோ விசேஷம். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. ராகு நிறைய கொடுத்துட்டு உங்களை மாட்டி விட்ருவார், கீழே இறக்கி விட்டுருவார். கேது நிறைய கெடுத்துட்டு உங்களை உத்தமனா நல்லவனா நாணி ஆக்கிடுவார். அவர் ஞானகாரகன். அப்போது ரெண்டுமே நல்லது தான் செய்யுது. அது மாதிரி தான் இருக்குது. இதுதான் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நவகிரகங்களுக்கும் அந்த ஜோதிடத்தில் பங்கு உண்டு. சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன், செவ்வாய் சகோதரகாரகன், புதன் வித்யாகாரகன், குரு புத்திரகாரகன் தனகாரகன், சுக்கிரன் கலத்திரகாரகன், சனி பகவான் ஆயுள்காரகன், ராகு பகவான் யோககாரகன், கேது பகவான் ஞானகாரகன். இப்படி தான் ஒன்பது கிரகம் சொல்லிட்டு.
அப்போது இந்த ஒன்பது கிரகம் மட்டும் இல்லை, இப்போது சமீபத்தில் மாந்தின்ற கிரகம் அது முன்னே இருக்குது. அது இப்போது பயன்பாட்டில் வரனால அது தெரியுது எல்லாருக்கும். மாந்தின்ற கிரகம் சனியோடைய மகன் தான். சூரியனுடைய மகன் சனின்ற மாதிரி சனியோட மகன் தான் மாந்தி. அந்த காலத்தில் ராமாயணத்தில் ராவணனை அழிக்க பிறந்த கிரகமாக தான் அது மாந்தி விலகுது. அப்போது எப்படி ராகு கேது அவங்க இருக்கிற வீட்டை அவங்கள ஆக்கிவாங்களோ அதே மாதிரி ராகுக்கு சனிக்கிழமை தான் சொல்லப்பட்டிருக்கு, கேதுக்கு செவ்வாய்க்கிழமை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது கேது செவ்வாயுடைய அம்சமாகவும் விளங்குறார், ராகு சனியோட அம்சமாக விளங்குறார். அப்போது மாந்தி மாந்தி தன்னோட எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். இது உண்மையான விஷயம். அதனால தான் மாந்தியை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க எல்லாருமே. அதுக்கும் பரிகாரம் உண்டு, பலன் உண்டு. அதுக்கும் மாந்தீஸ்வரன் இருக்கார், அந்த ஈஸ்வரன் அம்சம். அவரிடம் போயிட்டு வழிபட்டு வரலாம். எப்படி ராகு கேதுக்கு இந்த காளஹஸ்தி போய் வழிபட்டு மாந்தீஸ்வரன் சொல்லி திருவாலங்காடில் காளி கோயில் பக்கத்தில் இருக்கார். அவருக்கு மாந்தீஸ்வரருக்கும் பரிகாரம் உண்டு. அது சனிக்கிழமையில் ராகு காலத்தில் போயிட்டு அந்த மாந்தீஸ்வரர் வழிபட்டு வந்தால் மாந்தியோட தோஷம் கிளம்பும். இருந்தாலும் மாந்தி மூணு ஆறு பதினொன்றுல இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற இடங்களில் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு உண்டான தீயதை செஞ்சிருவார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை தரமாட்டார். இப்படி தான் சொல்லப்படும். அது இன்னொரு பதிவில் விளக்கமாக சொல்கிறேன். அதனால் இந்த நவ கிரகங்கள் இல்லாமல் மாந்தியை சேர்த்து பத்து கிரகங்கள், தச கிரகங்கள் இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது ஒன்பது கிரகங்கள் தான் எல்லாருக்கும் தெரியுது, பத்தாவது கிரகம் பண்ணுறது யாருக்கும் தெரியாது. அது மறைமுகம். எப்படி ராகு கேதுகள் நிழல் கிரகமான சொல்ல மாதிரி மறைமுகம் கிரகமாக கருதப்படுவது மாந்தி ஒன்றே ஆகும். கண்ண முடின்னு சொல்லிடலாம். மாந்தி இருந்துன்னா இருக்கக்கூடாத இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு மறைமுக தொடர்பு உண்டுன்னு சொல்லிடலாம், மறைமுக வழக்கு உண்டுன்னு சொல்லிடலாம், மறைமுக பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடலாம், மறைமுக நோய் இருக்குன்னு சொல்லிடலாம். இதெல்லாம் உண்மையான விஷயம். இதெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. அந்த வரைக்கும் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரணும்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அவங்ககிட்ட பாவம் பாடாப்படுத்தி அவங்கள அனுப்பிச்சிட்றாங்க. அந்த நேரத்துக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லி அவங்களுக்கு சரி பண்ணிடுறாங்க. அவங்க அதை கேட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நடக்கலைன்னு போது அவங்களுக்கு நிறைய மனஸ்தாபம் ஏற்பட்டு இது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கு தான் நான் முடிவில் என்ன சொல்கிறேன்னா, அந்த காலத்துலேருந்து இருக்கிற நாலு ஜோதிடர்கள் கண்டிப்பாக இருக்காங்க. சில பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் யாரும் இல்லைன்னு. இருக்காங்க, வெளி உலகத்துக்கு வராமல் இருக்காங்க. அதான் உண்மை. இப்போ அடியன் வந்திருக்கேன்னா விழிப்புணர்வு கூட தான் வந்திருக்கேன், வேறு எதுக்கும் வரல. ஒரு சேவை மண்பண் மட்டும் தான் வந்திருக்கேன். ஐம்பது வருடம் பார்த்துட்டு இருக்கேன்னா இதில் வந்து நான் பெருசாக ஒன்றும் இனிமேல் அனுபவிக்க விரும்பலை. சேவை செஞ்சு மக்களுக்கு விழிப்புணர்வு கூட தான் வந்திருக்கேன். அதனால் ஜோதிடம் என்பது உண்மை.
ஜோதிடர்கள் உண்மை அல்ல என்று சொல்ல மாட்டேன். அவர்கள் இன்னும் கற்றுக்கொண்டு எல்லா விஷயமும் தெரிஞ்சு கொண்டு அவங்க மக்களுக்கு பண்ணணும்னு சொல்கிறேன். பெரும்பாலும் ஜோதிடத்தில் இருக்கவங்களாம் அவங்களுக்கு வந்து நிறைய தோஷங்கள் ஏற்படும். அதுக்குண்டான பலன் இவங்க மாதிரி ஆளுங்கிட்ட கேட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும். நிறைய தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கணும். அவங்க ஜோதிடம் சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான பரிகாரம்லாம் இருக்குது. ஒரு பரிகாரம் சொல்லிட்டு ஒரு கிரகத்தை பற்றி பயிற்சி பரிகாரம் சொன்னால் அதுக்குண்டான பரிகாரம்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்க செய்கிறாங்களா செய்யலன்னு தெரில. இதெல்லாம் அவங்களுக்கு யாராவது கற்றுக் கொடுக்குறாங்களா கற்றுக் கொடுக்கலையா தெரில. இதெல்லாம் செய்யணும். ஜோதிடத்தில் வந்து என்ன பண்ணணும் போதாது, அதில் வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நம்ம குடும்பத்தை ப இது பண்ணும், பிரச்சனை கொடுக்கும். உங்களுக்கு வராது. நீங்கள் சாமி கும்பிடுவீங்க, கரெக்டாக பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. உங்களோட மனைவி மக்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய தீய சக் பலனுக்கு வந்து போய் சேரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜோதிடர்கள் வந்து மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். தன்னை முதல்ல சரி பண்ணிக்கணும். எப்படி கீரி பாம்பு பாம்பை கடிச்சிட்ட பிறகு அதனுடைய விஷத்தை போக்கிக்க அது அந்த அருகம்புல்லை தேடி போய் அதில் பிறண்டு கிரண்டு அந்த விஷத்தை நீக்கிக்குது. அது மாதிரி தான் ஜோதிடர்களும். ஜோதிடர்களுக்கு நிறைய தோஷங்கள் ஏற்படும். நிறைய பேர் பார்க்குறோம், நிறைய தோஷங்கள் ஏற்படும். அதனால் ஜோதிடமாக வரவங்களாம் யோசித்து தான் இந்த துறைக்கு வரணும். முதல்ல அது தெரிஞ்சுங்க. ஒரு சர்வீஸ் மைண்டடாக வரணும், தியாகம் மனப்பான்மை வரணும். நம்மளுக்கு எது வந்தாலும் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வரும். அது அதெல்லாம் ஏற்றுக்க தயாராக இருக்கணும். அப்போ தான் ஜோதிடத்துக்கு வரணும். நீங்கள் வந்ததும் தெரியாமல் போகிறதும் தெரியாமல் போன பிறகு அது இல்லைன்னு பிரயோஜனம். அதனால் நான் நல்ல இதை மட்டும் தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு இது மாதிரி கேட்டு நடந்துங்க. ஜோதிடம் உண்மை. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். இதை கவனமாக கேட்டுக்கணும். இதை பார்க்குற மக்கள் விழிப்புணர்வு ஏற்பட்டு நல்ல ஜோதிடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஜோதிடத்தில் இந்த நட்சத்திரங்கள், ராசிகள், நவகிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்குன்னு சொல்லி அவருடைய விஷயத்தை சொல்லியிருக்கேன். இதன்படி நீங்கள் நடந்து கொண்டீர்களானால் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்திலும் இறந்த காலம் சொல்லலாம், நடு நிகழ்காலம் சொல்லலாம், வருங்காலம் கண்டிப்பாக சொல்லலாம். அடியே நிறைய சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு. அதெல்லாம் நான் இப்போ இதில் சொல்ல விரும்பலை. என்னிடம் நேரில் வந்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். எனவே ஜோதிடம் உண்மை. அதை சரிவர கற்று பயன்படுத்துவதில் சென்று நீங்கள் பலன் அடையுமாறு கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.